நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல் முறையாக பாகிஸ்தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு விஷயத்தை ஒத்துக்கிட்டாங்க. என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் அப்படின்றது பாகிஸ்தானுக்கு சொந்தம் இல்லை, அது வேற ஒரு அந்நிய இடம் அப்படின்னு சொல்லி அதிர்ச்சிகரமாக, அதாவது அவங்க சொல்கிறது வந்து அதிர்ச்சிகரமாக வந்துட்டு இருக்கு. ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் பாகிஸ்தானும் சீனாவும் இணைஞ்சு நிறையா விஷயங்களை செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்தியா சப்போஸ் இன்வேட் பண்ணால், இந்தியா ஒரு தாக்குதல் தொடுத்தா எப்படி முறியடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அவங்க அந்த சுச்சுவேஷனுக்கு ப்ரிப்பேர் ஆகி தயாராகி வந்து வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு அசாதாரணமான ஒரு பயம் அப்படின்றது பெரிய அளவில் இப்போ பாகிஸ்தானுக்கு நிலவி வந்துட்டு இருக்கு. பாகிஸ்தானுக்கு ஒரு பயம் அப்படின்றது இருக்குது பிஓகேவை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். பிஓகே சுச்சுவேஷனை பற்றி வந்துட்டு வேற ஒரு டைமென்ஷனில் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். விஷயத்துக்குள்ளே வந்துட்டு நான் வர்றேன். பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கவிஞர், ஒரு போயட் அகமது ஃபர்ஹாத் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி வந்து கடத்தப்பட்டார் அடையாளம் தெரியாத நபர்களால். இது ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. காஷ்மீரில் இருக்கக்கூடிய, பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் இருக்கக்கூடிய நிறையா பேர் அவங்க வந்து பயங்கரமான ஒரு எதிர்ப்பை வந்துட்டு பதிவு பண்ணியிருந்தாங்க. இப்போ என்ன இன்னும் அதிர்ச்சிகரமான ஒரு விஷயம் வந்து தெரிய வந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த அகமது ஃபர்ஹாத்தை வந்து கடத்திட்டு போய் கொடுமைப்படுத்தினது யார் அப்படின்னா பாகிஸ்தானினுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ். ஸோ அவங்க வந்து இதை வந்து வெளியவும் சொல்லலை. அப்புறம் வந்து இஸ்லாமாபாத் ஹைகோர்ட்டில் வந்துட்டு அவங்களுடைய ஒய்ஃப் வந்து ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாங்க. ஸோ அதற்கப்புறம் வந்து கவர்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்க, ஆமாம் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் தான் அவர் வந்து டீடைன் பண்ணியிருக்கிறாங்க, அவர் மேலே ரெண்டு வழக்குகள் வந்துட்டு பதிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமாபாத் போலீஸ் வந்துட்டு சொல்கிறாங்க. எதற்கு அப்படின்னா, பாகிஸ்தான் இராணுவத்தை விமர்சித்ததற்காக பாகிஸ்தான் மக்கள் வந்து ஒடுக்கப்படுகிறார்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இராணுவத்துக்கு எதிராக பேசின உடனே டப்புன்னு பிடிச்சி வந்துட்டு உள்ளே போட்டுட்டாங்க. இதில் இஸ்லாமாபாத் ஹைகோர்ட் வந்துட்டு கேட்குறாங்க, அவர் அவர் வந்து நல்லா இருக்கிறாரா, அவர் வந்து உயிரோடு இருக்கிறாரா என்ன அப்படின்ற வந்து நாங்கள் பார்க்கணும், நீங்கள் சொல்கிறது எப்படி நம்புறது, அவர் வந்து கோர்ட்டில் வந்துட்டு ஆஜர்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்போ ஒரு விஷயத்த வந்துட்டு சொல்கிறாங்க போலீஸ். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் வேற ஒரு நாட்டில் இருக்கிறாரு, பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் அப்படின்றது ஒரு ஃபாரின் லேண்ட், ஸோ அங்கே நடக்கக்கூடிய அந்த விஷயங்களை வந்துட்டு நாங்கள் கட்டுப்படுத்த முடியாது, அங்கே போயிட்டு நாங்கள் வந்து இவரை கூட்டிகிட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உண்மையாக ஒத்துட்டு இருக்கிறாங்க. அதாவது பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் அப்படின்றது இன்னமும் பாகிஸ்தானோட இன்டெகிரேட் ஆகலை. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வேறுபட்டு தான் இருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு வேறு மாதிரி தான் வந்துட்டு இருக்கு. இவங்க மலுப்பலுக்காக கோர்ட்டுக்கிட்ட வந்துட்டு பதில் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே சினாரியோ என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இன்னமும் நிறையா லாஸ் பாகிஸ்தான் மெயின்லேண்டில் இருக்கிறது பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீருக்குள்ளே வந்துட்டு கொண்டு வர முடியலை. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து அது இன்செக்யூராக வந்துட்டு ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ இந்த சுச்சுவேஷன்லேயே பாகிஸ்தான் இந்த அளவுக்கு மக்களை போட்டு ஒடுக்கி வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ எப்பயும் இல்லாத அளவுக்கு பிஓகேல இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த கோபம், பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு எதிரான அந்த எண்ணம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே அதிகமாக வந்துட்டு இருக்கு. ஸோ பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போ ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை காஷ்மீரில் ரிவோக் பண்ணமோ ஸ்கிராப் பண்ணமோ அந்த டயத்துலேருந்தே பாகிஸ்தானும் சீனாவும் அடுத்த ஒரு சினாரியோவுக்கு தயாராக ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னா, இவங்க இவ்வளோ பண்ணுறாங்க, சப்போஸ் நாளைக்கு பிஓகே மேலே ஒரு தாக்குதல் தொடுத்துட்டா என்ன பண்ணுறது, இந்தியானால அதை செய்ய முடியும் அப்படின்ற அந்த ஒரு திங்கிங் பாகிஸ்தானுக்கு இருக்குது. பயப்படுறாங்க. பயத்தில் தான் இத்தனை நாள் வந்துட்டு அவங்களுடைய வண்டி வந்துட்டு ஓடிட்டு இருந்திருக்கு. ஸோ அந்தளவுக்கு நம்ம பவர்ஃபுல்லாக வந்து இந்த மோடி ரெஜிமுக்கு கீழே வந்துட்டு நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். ஸோ அது அதனால் பாகிஸ்தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சீனாவோட உதவியோட என்னென்ன விஷயங்கள் இப்போ செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, லீபாவேலி அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில். அந்த இடத்துல இருந்து காரக்கோரம் ஹைவே, சீனாவில் இருக்குல்ல காரக்கோரம் ஹைவே, ஸோ அதுக்கு வந்து ஒரு அண்டர் கிரவுண்ட் டனல், ஒரு ஆல் வெதர் டனலை வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது செய்கிறதெல்லாம் யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சைனீஸ் இன்ஜினியர்ஸ் தான். ஸோ சீனாவினுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸ் வந்து சிபிஇசியை மட்டும், சைனா பாகிஸ்தான் எக்கானமிக் காரிடாரை மட்டும் வந்துட்டு பிஓகேல போடலை, பாகிஸ்தான் ஆர்மிக்கு தேவையான நிறையா விஷயங்களை இப்போ வந்துட்டு செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒரு all weather under ground tunnel அப்படின்றது அவங்களுக்கு பெரிய அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம பயங்கரமாக குண்டு போடுறோம், நம்ம வந்து பெரிய அளவுக்கு தாக்குதல் நிகழ்த்துறோம், முக்கியமான சாலைகள் வந்துட்டு நம்ம சேதமடைய வைக்கிறோம், சப்ளை வர விடாமல் வந்துட்டு நம்ம ஒரு பெரிய தாக்குதல் வந்துட்டு பண்ணிடுறோம் அப்படின்னா சீனாவிலேருந்து டேரெக்டாக சப்ளை வந்து பாகிஸ்தான் போய் காஷ்மீருக்கு வருவதற்கு அவங்க வந்து காரக்கோரம் ஹைவேலேருந்து லீபாவேலிக்கு ஒரு அண்டர் கிரவுண்ட் டனல் வந்துட்டு அவங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா காம்பேட் வெஹிக்கிள்ஸை பெரிய அளவுக்கு பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் பயன்படுத்துவதற்காக சீனா வழங்கியிருக்கிறாங்க. ட்ரோன்ஸ் வந்துட்டு வழங்கியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து advanced radars, medium to low altitude, அதாவது ரொம்ப ஒரு ஷார்ட் ரேஞ்சில் வரக்கூடிய அச்சுறுத்தல்கள், அப்புறம் ஓரளவுக்கு உயரத்தில் வரக்கூடிய அந்த அச்சுறுத்தல்களை டிடெக்ட் பண்ணக்கூடிய ரேடார்ஸ் வந்துட்டு வழங்கியிருக்கிறாங்க. அப்புறம் truck mounted howitzer, one fifty five mm truck mounted howitzer, அது வந்து எஸ்ஹெச் பதினஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, சீனாவே சீனாவோடது. ஸோ அதையும் வந்து பிஓகேல பயன்படுத்துவதற்கு வந்து பயன்படுத்துவதற்கு வந்துட்டு சீனா வந்து வழங்கியிருக்கிறாங்க. இதற்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி பிஎல்ஏவினுடைய கமாண்டர்ஸ் வந்துட்டு பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் வந்து இருந்ததாக செய்திகள் வந்தது. அவங்க வந்து ஸ்பாட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிஎல்ஏ வந்து அங்கே ஆக்டிவாக இல்லை. ஆனால் பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் அப்படின்றது பாகிஸ்தான் ஆர்மிக்கு உதவிகரமாக இருக்கும் வண்ணம் அங்கே நடந்து வந்துட்டு இருக்கு. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவினுடைய அந்த டிஃபென்ஸ் பவர் அப்படின்றது பெரிய அளவுக்கு அதிகமாக வந்துட்டு இருக்கு. இந்தியானால எதையும் செய்யக்கூடும் அப்படின்ற அந்த அச்சம் வந்து பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் வந்துட்டு இருக்கு. இப்போ இந்தியா வந்து பிஓகேவை பிடிப்பது வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. என்னென்னா அங்கே சைனா பாகிஸ்தான் எக்கானமி காரிடார் போயிட்டுருக்கு, ஸோ அதனால் கண்டிப்பாக சீனா விட மாட்டாங்க அப்படின்றது ஒரு ரீசனை வந்து சொல்கிறாங்க. அது மொதல் ரீசன் வந்துட்டு கிடையாது. சைனா பாகிஸ்தான் எக்கானமிக் காரிடார் அப்படின்றது ஒரு ஃப்ளாப்பு, அது வேறு விஷயம். முதல் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பிஓகேவை நம்ம பிடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜிக் அட்வான்டேஜ், நம்மளுக்கு ஆப்கானிஸ்தானோட ஒரு கனெக்டிவிட்டி வந்துட்டு வரும். முதல் விஷயம். அது பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம். வந்து இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜே வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ஏஷியா வந்துட்டு நிலம் மார்க்கமாக வந்துட்டு கனெக்ட் பண்ணிட முடியாது. நம்ம பாகிஸ்தான் கிட்டலாம் நிறைய தடவை வந்துட்டு ஃப்ளைட்டை அவங்களுடைய வான்பரப்பு மேலே பறந்து போகிறதுக்கு ரெக்வஸ்ட் கேட்போம், ஆப்கானிஸ்தானுக்கு குட்ஸ் டிரான்ஸ்மிட் பண்ணுவதற்கு வந்து ரெக்வஸ்ட் கேட்போம். ஸோ அதை வந்து அந்த ஒரு சாதகம் வந்துட்டு அவங்களுக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிஓகே வந்து இந்தியாவுக்கு கிடச்சிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தீர்மானமாக இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த லேண்ட் கனெக்டிவிட்டி அப்படின்றது டிஸ்டர்ப்ட் ஆகும். ஸோ அவங்க ஒரு ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, வெப்பன்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, அவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு கொலாபரேஷன் அப்படின்றது லேண்ட் பவுண்டரி இருந்தால் இன்னமும் அதிகமாகும். இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக இன்னமும் ஸ்ட்ராங்கராக செயல்படலாம். ரெண்டு இராணுவமும் ஒரே பகுதியில் கூட இருந்துக்கிட்டு இந்தியாவுக்கு எதிராக வந்துட்டு செயல்படலாம். ஒரு வித்தியாசமே தெரியாத ஒரு நிலப்பகுதியாக வந்துட்டு ரெண்டு பேர் ஒரு ஜோன் வந்துட்டு கிரியேட் பண்ணலாம். ஸோ அது வந்து ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம். மூணாவது தான் இந்த சிபிஇசி ட்ரேட் அதிகப்படுத்தணும், பெரிய அளவுக்கு வந்துட்டு இந்த அரே அரேபியன் சீல வந்துட்டு நம்மளுடைய பயன்பாட்டை அதிகப்படுத்தணும் அப்படின்றது அதுவும் முக்கியமான காரணம் தான். மூணாவது காரணம் இந்தியாவுக்கு ஒரு பெரிய சாதகமான சூழ்நிலை வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வந்துட்டு இவங்க பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் ரொம்பவே தெளிவாக வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ பிஓகேவுக்காக கண்டிப்பாக எதிர்காலத்தில் ஒரு போர் அப்படின்றது வரும் நண்பர்களே. நம்மளுடைய பவர் அப்படின்றது மாறுறப்போ கண்டிப்பாக அந்த சுச்சுவேஷன் வந்துட்டு வரும். ஒரு சிலர் கேட்கலாம், பாகிஸ்தான் வந்து எந்த பிரச்சனைக்கும் வராத மாதிரி வந்துட்டு தெரியுது, நம்மளாக போயிட்டு பிஓகே அந்த ஒரு விஷயம் அந்த போர் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம பேசுகிறோம் அப்படின்னு நான் கமெண்ட்ஸில் பார்த்துருக்கேன். யாரோ ஒன்று ரெண்டு பேர் வந்துட்டு சொல்லுவாங்க. இப்போது பாகிஸ்தானினுடைய முன்னாள் பிரைம் மினிஸ்டர் நவாஸ் ஷெரீஃப், இப்போ அவருடைய தம்பி ஷெபாஸ் ஷெரீஃப் தான் வந்துட்டு ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறார். நவாஸ் ஷெரீஃப் வந்துட்டு ரொம்ப ஒரு முக்கியமான நபர். அவர் தான் இப்போ பாகிஸ்தான் இன்டெரக்டாக கண்ட்ரோல் பண்ணி வந்துட்டு இருக்கிறார். அவர் இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் நானும் வாஜ்பாய் அவர்களும் வந்துட்டு ஒரு அமைதி ஒப்பந்தம் வந்துட்டு போடுறோம், லாகூர் டிக்ளரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அதை சொல்லுவாங்க. அந்த லாகூர் டிக்ளரேஷனை வயலேட் பண்ணது நம்ம தான் கார்கில் வாரின் மூலமாக. ஸோ அதுதான் நம்ம பண்ண ஒரு பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஒரு பீஸ் ட்ரீட்டி போட்டும் பாகிஸ்தான் அதை வயலேட் பண்ணுறாங்க. எங்கே வயலேட் பண்ணுறாங்க அப்படின்னா கார்கில்ல வயலேட் பண்ணுறாங்க, எல்ஓசியில் வந்துட்டு அவங்க வயலேட் பண்ணுறாங்க. ஸோ வருங்காலத்தில் பாகிஸ்தான் கிட்ட வந்துட்டு நம்ம நல்லா பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு அமைதி ஒப்பந்தம் போட்டுட்டா கூட நம்மளுக்கு அமைதி கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா கிடையாது. பாகிஸ்தானை முழுமையாக நம்ப முடியாது. ஸோ அப்போ நம்மளுக்கு ஒரு முழுமையான அமைதி அப்படின்றது எப்போ கிடைக்கும்? பிஓகே அப்படின்றது இந்தியாவின் கைவசம் வந்துட்டால் மட்டும்தான் டெரர் லான்ச் பேட்ஸ்லேருந்து நிறைய தலைவலி வந்துட்டு நம்மளுக்கு போகும். சீனா பாகிஸ்தான் கொலாபரேஷனை வந்துட்டு நம்ம பெரிய அளவுக்கு வந்துட்டு கட் பண்ணலாம். So the purpose of war is peace அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. போரினுடைய நோக்கமே நிரந்தர அமைதி, அந்த ஒரு விஷயம்தான். ஸோ ஆனால் அது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். ஏன்னா பாகிஸ்தான் ஒரு நியூக்ளியர் பவர்டு நேஷன், சீனாவும் வந்துட்டு ஒரு நியூக்ளியர் பவர்டு நேஷன். ஸோ இந்த ஒரு விஷயத்துக்கு வந்துட்டு அவங்க எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க, இது வந்து எப்படி பண்ண முடியும் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்துட்டு இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு விஷயம் கண்டிப்பாக வந்து இது நடந்துரும்பா அப்படின்ற மாதிரி வந்துட்டு உணர்த்துது. ஏதோ ஒரு நம்பிக்கை அப்படின்றது வந்து நம்ம எல்லார் மத்தியிலுமே வந்துட்டு இருக்கு. ஸோ வரும் காலத்தில் பிஓகே வந்து கண்டிப்பாக இந்தியாவோட இணையம் அப்படின்றது வந்துட்டு இந்த நேரத்தில் வந்துட்டு நம்ம உறுதியாக வந்து சொல்லிக்கலாம். கண்டிப்பாக நடக்குங்க, நம்பிக்கை தான். என்னென்னமோ வந்துட்டு பெரிய பெரிய விஷயங்கள்லாம் செய்கிறாங்க. என்னென்னமோ நினச்சி பார்க்க முடியாத விஷயம்லாம் டக்கு டக்குன்னு வந்துட்டு நடக்குது. இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை டக்குன்னு வந்து ஸ்கிராப் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி இதுவும் வந்து சாத்தியமான ஒரு விஷயம்தான். ஸோ அது வந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ அடுத்த முக்கியமான செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். இது வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு செய்தி, இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கரண்ட் அப்டேட். ஹவுத்தீஸ்க்கும் அமெரிக்காவுக்கும் பயங்கரமான கிளாஷு. இந்த வெள்ளிக்கிழமை அமெரிக்காவும் யுனைடெட் கிங்டமும் போட்டு ஒரு பயங்கரமான ஒரு அடியை வந்து ஹவுத்தீஸ்க்கு கொடுத்துட்டாங்க. பெரிய இழப்பு வந்துட்டு ஏற்பட்டுருக்கும் போல இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு அமெரிக்காவினுடைய ஏர்கிராஃப்ட் கேரியர் ஐசனோவர் மீது வந்துட்டு ஹவுத்தீஸ் வந்து மிசைல் அட்டாக் பண்ணாங்க. அது அமெரிக்கா வந்து நாங்கள் முறியடிச்சிட்டோம் அப்படின்னு வந்துட்டு சொன்னாங்க. அதுக்கடுத்து இந்த சனிக்கிழமை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹவுத்தீஸ் வந்து திருப்பியும் ஒரு பெரிய மிசைல் அண்ட் ட்ரோன் அட்டாக்கை வந்து அமெரிக்காவினுடைய வார்ஷிப்ஸ் மீது வந்துட்டு தொடுக்க முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து அந்த ஒரு ட்ரோனையும் அப்புறம் ரெண்டு ஆன்டிஷிப் பேலிஸ்டிக் மிசைலையும் வந்துட்டு அமெரிக்கா சுட்டு வீழ்த்தி இருக்கிறாங்க. ஸோ வரும் நாட்களில் ஒரு பெரிய தாக்குதலை வந்து ஹவுத்தீஸ்க்கு எதிராக அமெரிக்கா முன்னெடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹவுத்தீஸ் ஒரு பெரிய பின்னடைவை வந்துட்டு சந்திப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு சென்ட்ரல் கமாண்ட், யூஎஸ் சென்ட்ரல் கமாண்டின் மீது ஒரு பெரிய தாக்கத்தையோ ஒரு பெரிய அடியோ எதுவுமே வந்துட்டு பண்ண முடியாது. இஸ்ரேல் ஒரு நாடாக இருக்கிறாங்க, அவங்க மீது வந்து ராக்கெட் தாக்குதல் நிகழ்த்தலாம், அங்கே மக்கள் இருக்கிறாங்க, ஒரு நகரத்தை ஒரு பெரிய பகுதியை காப்பது ரொம்ப கஷ்டம். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த போர்க்கப்பல், அதில் சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் இருக்குது, ரொம்ப ப்ரொடெக்டட். அது சுற்றி வந்துட்டு ஒரு பெரிய கவசம் இருக்குது, உடைக்கவே முடியாத ஒரு கவசம் இருக்கிற மாதிரி. ஸோ அதுக்கு எதிராக ஹவுத்தீஸ் விளையாடுவது அப்படின்றது பயனற்றது. யுனைடெட் கிங்டமும் இவங்க அமெரிக்காவும் தாக்குதலை தீவிரப்படுத்தினாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹவுத்தீஸ்க்கு அது ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை வந்துட்டு ஏற்படுத்தும் ஏற்படுத்தும். ஸோ இப்போ ரொம்ப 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 கம்மியான ஒரு தாக்குதலாம் வந்து அமெரிக்காவும் யுனைடெட் கிங்டமும் வந்து தொடுத்துருக்குறாங்க. சரி, இப்போ அப்படியே இந்தியா சம்மந்தமான ஒரு பாசிட்டிவான செய்தியோடு இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. என்ன அப்படின்னா, ஹச்ஏஎல்லினுடைய மேனுஃபேக்சரிங் யூனிட் நாசிக்கில் வந்துட்டு ஃபியூ இயர்ஸ் முன்னாடி ஓப்பன் பண்ணாங்க. ஸோ அந்த புது மேனுஃபேக்சரிங் யூனிட்டில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வருஷத்துக்கு இருபத்தி நாலு தேஜஸ் போர் விமானம் தயாரிக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி கேப்பபிலிட்டி வந்துட்டு இப்போ வந்துருச்சு. மொதல் ரெண்டு ஸ்குவாட்ரனை வந்துட்டு நம்ம இண்டெக்ட் பண்ணுவதற்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம், பத்து வருஷத்துக்கு மேலே வந்துட்டாச்சு. ஆனால் இப்போ என்ன பிளான் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, வர்ற பத்து வருஷத்துக்குள்ளே நூற்றி ஐம்பது தேஜஸ் போர் விமானத்தை வந்துட்டு நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி ஆகணும் அப்படின்ற ஒரு பிளான் வந்துட்டு இருக்கிறோம். முதல்ல ஒரு எண்பத்தி மூணு தேஜஸ் மார்க் ஒன்று, அடுத்து வந்து ஒரு தொண்ணூற்றி ஏழு தேஜஸ் மார்க் ஒன்று ஆர்டரை வந்துட்டு இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்துட்டு வச்சாங்க. அது வந்துட்டு ஓகே ஆயிடுச்சு. ஸோ இப்போ நூற்றி ஐம்பது தேஜஸ் போர் விமானத்தை தயாரிக்கக்கூடிய அந்த மும்முர மும்முரமான ஒரு பணியில் வந்துட்டு ஹச்ஏஎல் வந்து இருக்கிறாங்க. ஹச்ஏஎலுக்கு ஒரு பிஸியான ஒரு ஷெடியூல் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். நிறைய பேர் வந்து எக்ஸ்போர்ட் ஆர்டர் இன்னும் வரல, நம்ம வந்து மலேசியாவுக்கு ஏற்றுமதி பண்ணணும்னு நினச்சோம், ஃபைனல் மூமெண்ட்டில் வந்துட்டு கேன்சல் ஆயிடுச்சு, வந்து சவுத் கொரியா லாஸ்ட் மூமெண்ட்டில் நம்ம கிட்ட இருந்து டீலை பறிச்சிட்டாங்க, அதே மாதிரி அர்ஜென்டினாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணலாம்னு நினச்சோம், எஃப் சிக்ஸ்டீன் வந்துட்டு ஸ்பாயில் பண்ணிருச்சு அப்படின்லாம் ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஹச்ஏஎலுக்கு ஆல்ரெடி ஒரு பெரிய ஷெடியூல் இருக்குங்க. எக்ஸ்போர்ட் ஆர்டர் வரலனாலும் ஒரு பெரிய பொறுப்பு, ஒரு பெரிய ஆர்டரை வந்துட்டு ஃபுல்ஃபில் பண்ணக்கூடிய அந்த கடமை வந்து HAL கிட்ட வந்துட்டு இருக்குது. ஸோ இதனாலே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹெச்ஏஎல்னுடைய அந்த கேப்பபிலிட்டி பல மடங்கு வந்துட்டு உயரும். ஹெச்ஏஎல்னுடைய அந்த ரெவன்யூ ப்ராஃபிட் எல்லாமே வந்து தாறுமாறாக வரப்போகிற காலங்களில் உயரப்போகுது. எல்லாருமே பிரமிச்சு போய் பார்த்துட்டு இருக்கிறாங்க இந்த HAL நிறுவனம் வந்து எந்த அளவுக்கு போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதனுடைய பங்குகளும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதனால தான் தாறுமாறாக உயர்ந்து வந்துட்டு இருக்கு. அர்ஜென்டினா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய பிரச்சந்த் ஹெலிகாப்டர் மீது வந்துட்டு பெரிய ஆர்வம் வந்துட்டு காமிச்சிருக்கிறாங்க, லைட் காம்பேட் ஹெலிகாப்டர் மீது. ஸோ அது சம்மந்தமான டிஸ்கஷன்ஸ் வந்துட்டு இப்போ தொடர்ச்சியாக போய்கிட்டே இருக்குது. ஸோ டிஸ்கஷன் இந்த வருஷம் ஃபுல்லாக கண்டினியூ ஆச்சு அப்படின்னா இந்த வருஷத்தோட இறுதியில் ஒரு டீல் ஓகே ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பிலிப்பைன்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பிலிப்பைன்ஸினுடைய பிரசிடென்ட் மார்க்கோஸ் ஜூனியர் வந்து இப்போ என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நேற்று என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, வரும் நாட்களில் இந்தியாவோட பெரிய அளவுக்கு கோஆப்ரேஷன், ஒரு ரப்பஸ்ட் கோஆப்ரேஷனை வந்துட்டு கொண்டு வருவோம். ஸோ இந்த ரீஜனல் ஸ்டெபிலிட்டி அப்படின்றது வேணும் பிலிப்பைன்ஸுக்கு, இந்த சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு நிலையான ஒரு சூழ்நிலை வந்துட்டு வேணும். அதனால் இந்தியாவோட பயங்கரமான ஒரு உறவை வச்சுக்கணும்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக இந்தியாவுக்கும் பிலிப்பைன்ஸுக்கும் இடையில டிஃபென்ஸ் பார்ட்னர்ஷிப் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்தியா கிட்டேருந்து பிலிப்பைன்ஸினுடைய கோஸ்ட் கார்டு ஹெலிகாப்டர்ஸ் வந்துட்டு வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் நிறையா பிரம்மோஸ் மிசைல்ஸ் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ வரப்போகிற ஆண்டுகள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷம் இந்தியன் டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரிக்கு, குறிப்பாக பெல் அண்ட் ஹெச்ஏலுக்கு வந்துட்டு ஒரு கோல்டன் பீரியட் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு பாதை ஆல்ரெடி போடப்பட்டாச்சு, ஆர்டர்ஸ் எல்லாமே வந்துட்டு வந்துருச்சு. இனிமேல் வரப்போகிற நாட்கள் இந்த ஆர்டர்ஸ் அப்படின்றது கூடிக்கிட்டே தான் வந்துட்டு இருக்கோம். ஸோ இது வந்து நம்மளுடைய இந்தியன் ஆர்மியையும் இந்தியன் ஏர்ஃபோர்ஸையும் மிகப்பெரிய லெவலில் பலப்படுத்தும். உள்நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு மேனுஃபேக்சரிங் பேஸ் அப்படின்றது எந்த அளவுக்கு நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்குது பாருங்கள். நூற்றி எண்பது ஃபைட்டர் ஜெட் வெளிநாட்டோட நம்ம ஒரு டீல் போட்டால் பெரிய காஸ்ட்டு, பெரிய அளவுக்கு வந்துட்டு ஒரு விஷயமா வந்துட்டு இருக்கோம். ஆனால் அந்த நூற்றி எண்பதும் வந்துட்டு உள்நாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு, அரசாங்க நிறுவனத்துக்கு வந்துட்டு போகுது. சரிங்களா? ஸோ இந்த ஒரு பாசிட்டிவான ஒரு செய்தியோட அந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போதைக்கு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பாகிஸ்தான் சீனாவோட இணைஞ்சு பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் பயங்கரமான ப்ரிப்பரேஷனில் வந்துட்டு ஈடுபட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த டிஃபென்ஸ் அஃபிஷியல்ஸ் வந்துட்டு ஊடகங்களுக்கு வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. செய்தியாக வந்து இப்போ வந்திருக்கு, ஹிந்துஸ்தான் டைம்ஸ்லாம் வந்துட்டு வந்திருக்கு. ஸோ அதான் நான் முக்கியமாக வந்துட்டு நான் சொன்னேன். அப்புறம் பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கவிஞரை, ஒரு போயட்டை வந்துட்டு இப்போ பாகிஸ்தான் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய பின்னடைவை வந்துட்டு ஏற்படுத்தியிருக்கு. பாகிஸ்தான் சொந்த காசுலேயே எப்படி சூனியம் வச்சுக்கிறது அப்படின்றத வந்துட்டு பார்த்து வந்துட்டு இருக்கிறாங்க. சரி, வேறு வீடியோவில் பார்ப்போம் நண்பர்களே. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.